கனிகளை கொடுப்பதினால் நாம் அவருக்கு சீஷராயிருக்கிறோம். ஹalleluya. சரி, கனி என்றால் என்ன சொல்லுவீங்களா? கனி என்றால் என்ன? பேசணுமே பயிற்சி முகாம்ல. அம்மா சொல்றாங்க ஆவியின் கனி. கண்டிப்பாக ஆவியின் கனி இருக்கிறது. வேற என்ன இருக்கிறது? சரி, இது யாரோ ஏதோ சொல்றாங்க, கிரியைகள்ல கனின்னு சொல்றாங்க பிரதர். கண்டிப்பாக ஒரு முறை ஒரு வேடிக்கையான ஒரு கதையை கேட்டேன். போதகர், நீங்க கனி கொடுக்கிறவர்களாய் மாறணும், நீங்க கனி கொடுக்கிறவர்களாய் மாறணும் என்று சொல்லி ஒரு சண்டே பிரசங்கித்தாராம். கூட்டம் முடிந்தோடனே ஓடி வந்தாராம் ஒரு சபை விசுவாசி. ஓடி வந்து, ஐயா கனி கொடுக்கணும் கடி கொடுக்கணும்னு சொல்றீங்களே, இப்பவே சொல்லுங்க, எத்தனை கிலோ ஆரஞ்சு, எத்தனை கிலோ ஆப்பிள், நான் இப்பவே எடுத்துட்டு வந்துடுறேன், அப்பதான் ஆண்டவர் என் மேல பிரியப்படுவாரு. அப்படி அல்ல. ஹalleluya. நம்ம பார்க்கிறோம் ஆவியின் கனி. ஆவியின் கனி என்று என் என்னன்னு சொன்னா நீங்க உடனே எல்லாரும் வாய்களை திறந்து மனப்பாடமா சொல்லுவீங்க. அது ஒரு முறை வாசிக்கலாமா? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துக்கு திருப்பிக் கொள்ளலாம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஆமென், ஆமென். ஹalleluya.